கெட்டி மேளம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவராமன் ஆட்டோவில் திருட்டு கேஸ் ஆனதுனால சிவராமனுக்கு இனிமேல் ஆட்டோ கொடுக்க மாட்டேன்னு சொல்லி சிவராமன் ஆட்டோ ஓனர் சொல்லிடுறாரு. சிவராமன் கெஞ்சி கேட்குறாங்க, தயவுசெய்து எனக்கு இந்த ஆட்டோவை விடுங்க, நான் வாடகையை கொடுத்துட்றேன், வாடகை தவறாமல் தானே கொடுத்தேன், இந்த கேஸ்லேருந்து நானும் விடுபட்டு வந்துட்டேன், இதை நம்பித்தான் என் குடும்பம் இருக்குதுன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க சிவராமன். இதை பாருங்கள் சிவராமன், உங்களை நம்பி ஆட்டோ விட்டா, ஆனால் இப்படி திருட்டு கேஸாக்கி கொண்டு வந்து விட்டுட்டீங்க. நானும் பத்து ஆட்டோ வச்சுருக்கேன், அந்த ஆட்டோவை நம்பித்தான் என் குடும்பம் ஓடிட்டுருக்கு. நீங்கள் வேறு வேலை இருந்தால் பாருங்கள், உங்களுக்கு நான் ஆட்டோ தரதா இல்லைன்னு சொல்லிடுறாங்க. கட்டன் ரைட்டாக சொன்னதுக்கப்புறம் சிவராமன் எதுவும் பேசாமல் அமைதியாக நிற்கிறாங்க. அப்போ அவங்கள சேர்த்து விட்டவங்க வந்து சொல்கிறாங்க, இதை பார் சிவராமா, இந்த ஆட்டோவை நம்பி தான் பழைக்கணுமா என்ன? உனக்கு தான் டூ வீலர் ஓட்ட தெரியுமில்ல, டூ வீலரில் ஃபுட் டெலிவரி செய்யலாமே, அதில் ஏகப்பட்ட வருமானம் இருக்குது, மாதம் இருபத்தி ஐயாயிரரூபா முப்பதாயிரரூபா வரைக்கும் சம்பாதிக்கலான்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சிவராமனுக்கு அது நல்ல ஐடியாவாக தோணுது. சரி, நாளையிலேருந்து நம்ம நம்ம வண்டியிலேயே ஃபுட் டெலிவரி பண்ணலாம், அதில் கிடைக்கிற வருமானத்தை வச்சு எப்படியும் நம்ம குடும்பத்தை ஓட்டிக்கலான்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஃபுட் டெலிவரி பண்ணுறதுக்காக சிவராமன் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இங்கே லட்சுமி சிவராமன் கஷ்டப்படுறத பார்த்துட்டு, இவர் ஒருத்தரே கஷ்டப்படுறாரு, நம்ம குடும்பத்துக்கு இந்த செலவுக்கு பத்தாது, நாமளும் வீட்டு வேலைக்கு போய் எப்படியாவது சம்பாரித்து வீட்டுக்காரருக்கு சப்போர்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க லட்சுமி. சிவராமன் கஷ்டப்படுறத பார்த்த முருகனும் ரேவதியும் சொல்கிறாங்க, நான் என்ன செத்தா போயிட்டேன், எதுக்காக இப்படி கஷ்டப்படணும், நான் இருக்கேன்ல, நீங்கள் எங்கேயும் வேலைக்கு போக வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க முருகன். முருகா, நீ புரிஞ்சுக்காம பேசுகிற, பாட்டியோட வைத்திய செலவுக்கு பணம் வேணும், வீட்டு வாடகை கொடுக்கணும், மளிகை சாமானை வாங்கணும், மற்ற செலவெல்லாம் கூட இருக்குல்ல, எல்லாரும் வேலைக்கு போனால் தாண்டா சமாளிக்க முடியுங்கிறாங்க. இதுக்கப்புறம் முருகன் எதுவும் பேச முடியாமல் தவிர்க்கிறாங்க. லட்சுமி நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு ரேவதி கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்பவும் ரேவதிக்கு சந்தேகமாக இருக்குது. லட்சுமி அம்மா திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே போகிறாங்க. இந்த ரேவதி கிட்ட மட்டும் உண்மையை சொல்லிட்டோன்னா நிச்சயமாக இதை சிவராமன் கிட்ட சொல்லி முருகன் கிட்ட சொல்லி பெரிய பிரச்சனை ஆக்கிடுவா, யாருக்கும் தெரியாமல் நம்ம யாராவது ஒரு வீட்டில் போய் வேலை பார்க்கலான்னு நினச்சிட்டு லட்சுமி அம்மா ஒரு வீட்டில் போய் வேலை கேட்குறாங்க. அவங்களும் கை குழந்தையோடு இருக்கிறதுனால அவங்க வீட்டு வேலையில எல்லாம் லிஸ்ட் போட்டு சொல்கிறாங்க, இந்தந்த வேலைகளெல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுக்கணுங்கிறாங்க. எல்லாமுக்கும் சம்மதிக்கிறாங்க. லட்சுமி எல்லாம் விளக்கி கொடுக்கணும், வீட்டை தொடச்சி வைக்கணும், காய்கறி எல்லாம் கூட மாட நீங்கள் சப்போர்ட்டுக்கு அரிஞ்சு கொடுக்கணும், எல்லா வேலையும் கவனிச்சுக்கணுமா அப்படின்னு சொல்லும்போது லட்சுமி அம்மா எல்லாமுக்கும் சரின்னு சொல்லிடுறாங்க.
பாத்திரமே
மாத சம்பளத்தையும் பேசிக்கிறாங்க. சரி, இன்றைக்கே வேலையில் ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாங்க லட்சுமி. சரி, விளக்கி கழுவுற பாத்திரமெல்லாம் நிறைய இருக்குது, போய் அதை பாருங்கன்னு சொல்லவும் லட்சுமி போய் எல்லாம் விளக்கி கழுவிட்டு இருக்காங்க. அடுத்தது வீடு தொடச்சிட்டு இருக்காங்க. சிவராமன் ஒவ்வொரு வீடாக ஃபுட் டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்ட் கடைசியில் இந்த வீட்டுக்கும் வராங்க. இங்கே காலிங் பெல் அமர்த்தினதும் அந்த வீட்டுக்கார ஐயா சொல்கிறாங்க, வந்திருக்கு, இந்த டிப்ஸை கொடுத்துட்டு அதை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லவும் லட்சுமி சரின்ட்டு கதவை திறந்து வந்து அந்த டிப்ஸை கொடுக்குறாங்க.
டெலிவரி
அப்போ சிவராமன் திருப்பி அந்த ஃபுட்டை கொடுத்ததும் திரும்பி பார்க்குறாங்க. அங்கே லட்சுமி லட்சுமி நிற்கிறத பார்த்ததும் அதிர்ச்சி அடைகிறாங்க சிவராமன். என்ன லட்சுமி இது, ஏன் இங்கே வந்தா அப்படின்னு கேட்கவும், கொஞ்சம் சத்தம் போடாதீங்க, இப்படி வாங்கன்னு சொல்லி தனியாக கூட்டிகிட்டு போய் பேசுகிறாங்க லட்சுமி. நீங்கள் ஒருத்தர் சம்பாதிக்கிறது மட்டும் நம்ம வீட்டு செலவுக்கு பத்தாது, அதனால தான் நானும் உங்களுக்கு கூட மாட சப்போர்ட் பண்ணலான்னு வந்தேங்க. லட்சுமி, நான் உன்னை கல்யாணம் பண்ணும்போது என்ன சொன்னேன், உன்னை கஷ்டப்பட விட மாட்டேன்னு சொன்னேன், ஆனால் நீ எனக்கே தெரியாமல் இப்படி வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கியே, எங்கே பாரு, நீ என் கூட வா, இந்த வேலையெல்லாம் நீ செய்ய வேண்டாங்கிறாங்க. அந்த வீட்டுக்காரையா வந்து என்னது ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாட்டு பேசிட்டு இருக்கீங்கன்னு கேட்கும்போது ஆமாங்கிறாங்க சிவராமன். சார், இனிமேல் இவ வேலைக்கு வரமாட்டா, நீங்கள் வேற ஆள் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு சிவராமன் லட்சுமியை கூட்டிகிட்டு போகிறாங்க.
இங்கே
நீங்கள் எப்படி இந்த வேலைக்கு வந்தீங்கன்னு கேட்குறாங்க.
என்ன செய்யறது லட்சுமி, ஆட்டோ திருட்டு கேஸ் ஆனதுனால ஆட்டோவை தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரி, ஏதாவது ஒரு வேலை பார்க்கணுமல்ல, ஆனால் இந்த வேலையும் பரவாயில்ல, இதுலேயும் நல்ல காசு சம்பளம் இருக்குது, சொந்தமாக வண்டி இருக்குது, இதை வச்சு நம்ம சமாளிச்சுக்கலாம், யாரையும் போய் கையேந்தி நிற்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறாங்க. லட்சுமியும் சரின்ட்டு போகும்போது கரெக்டாக வெற்றியும் துளசியும் இவங்களை பார்த்துக்கிறாங்க. அப்பா என்ன இது, ஏன் இப்படி கஷ்டப்படுறீங்கன்னு கேட்குறாங்க துளசி. இதை பாருமா, நான் திருடலை, பொய் பேசலை, யாரையும் ஏமாத்தலை, இத்தனை நாளாக மெக்கானிக் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், ஆனால் இப்போ வரைக்கும் இப்போ கிடைச்சிருக்கிற வேலையை நான் பார்க்குறேன், அவ்வளவுதான். துளசி, என் புருஷனுக்கு உதவியாக இருக்க வேண்டியது என்னோட கடமை, அதனால எனக்கு பிடிச்ச வேலையை எனக்கு தெரிஞ்ச வேலையை நான் பார்க்குறேங்கிறாங்க லட்சுமிமா. நீங்கள் ரெண்டு பேரும் ஏன் இப்படி கஷ்டப்படுறீங்க, முதல்ல வீட்டுக்கு வாங்க, வீட்டில் போய் பேசிக்கலான்னு கூப்பிடுறாங்க வெற்றி. உங்கள் பொண்ணோட பிடிவாதம் தான் தெரியுமல்ல, இப்போ அவங்களே கூப்பிடுறாங்க, வாங்க போகலாம் அப்படின்னு வெற்றியும் துளசியும் பிடிவாதமாக லட்சுமியும் சிவராமனையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா முருகன் கேட்குறாரு, இப்போ நாங்கள் என்ன செத்தா போயிட்டோம், நீங்கள் ரெண்டு பேரும் ஏன் இப்படியெல்லாம் கஷ்டப்படுறீங்கிறாங்க.
அத்தை
ஏன் இப்படி பண்ணுனீங்க, எங்களால் எந்த பிரயோஜனம் இல்லைன்னு தான் இப்படி வேலைக்கு போனீங்களான்னு கேட்குறாங்க ரேவதி. அப்படியெல்லாம் எதுவும் இல்லைம்மா, முன்னாடியெல்லாம் நம்ம எல்லாரும் கூட்டு குடும்பமாக இருந்தோம், வீட்டு வாடகை, குடும்ப செலவு, ஆஸ்பத்திரி செலவு, இப்படி நிறைய செலவுகள் இருக்குல்ல, அதனால தான் யோசிச்சு பார்த்துட்டு நான் இந்த வேலைக்கு போனேன்னு சொல்கிறாங்க லட்சுமி. இதா பார் துளசி, நான் செய்கிற வேலையில் எந்த கஷ்டமும் இல்லை, ஆனால் உங்கள் அம்மா இப்படி ஒரு வேலைக்கு போயிருக்கக்கூடாது, இவ கஷ்டப்படுறதை என்னால் பார்க்க முடியலைங்கிறாங்க சிவராமன். இங்கே பாருங்கள், நீங்கள் ரெண்டு பேரும் செய்கிறது உங்களுக்கு ஏற்ற வேலை கிடையாது. ஆமாம், நீங்கள் தான் முதல்லயே வண்டி மெக்கானிக்காக இருந்தீங்கல்ல, அதே வேலையை நீங்கள் சொந்தமாக செய்யக்கூடாதான்னு வெற்றி கேட்குறாங்க. ஆமாப்பா, நானும் இப்படி தான் யோசித்தேன், நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுங்கன்னு துளசி சொல்கிறாங்க. இல்லைம்மா, அதுக்கெல்லாம் ஏகப்பட்ட பணம் செலவாகும், அதெல்லாம் நமக்கு ஒத்து வராதுங்கிறாங்க சிவராமன். ஆமாம், பணத்தை பற்றி கவலைப்படாதீங்க, நான் கொடுக்குறேன் உங்களுக்குங்கிறாங்க வெற்றி. இல்லைப்பா, நான் கொஞ்ச நாளைக்கு இந்த வேலையை பார்க்குறேன், இதில் எனக்கு பணம் வருது, அந்த பணமே போதும், அதை கொஞ்சம் சேர்த்து வச்சு நான் சொந்தமாக பண்ணிக்கிறேங்கிறாங்க சிவராமன். அப்பா, நானும் உங்கள் மகதானே, நான் உங்களுக்கு தேவையான வசதியை நான் செஞ்சு தரேன், வேண்டான்னு சொல்லாதீங்கிறாங்க துளசி.
பணம்
தானே தேவை, எங்ககிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு முருகனும் ரேவதியும் போய் அவங்க கையில் இருந்த பணத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ரேவதி பணத்தை கொடுக்கும்போது சொல்கிறாங்க, இது எங்கள் அம்மா என் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்ச பணம், என்கிட்ட கொடுத்து வச்சுருந்தாங்க, இந்தாங்க மாமா, இது ஒரு நல்ல காரியத்துக்கு உபயோகமாகட்டும், வச்சுக்கோங்கன்னு கொடுக்குறாங்க ரேவதி. முருகன் அவங்க கையில் இருந்த பணத்தை சிவராமன் கையில் கொடுக்குறாங்க. இதெல்லாம் எதுக்குப்பாங்கிறாங்க. இல்லை வச்சுக்கோங்கங்கிறாங்க. அடுத்தது துளசியும் அவங்க கையில் இருந்த வளையலெல்லாம் கழட்டி கொண்டு போய், இந்தாங்கப்பா, இது என் கல்யாணத்துக்காக நீங்கள் போட்ட வளையல், இப்போ வரைக்கும் உங்ககிட்ட இருக்கட்டும், இந்தா வச்சுக்கோங்கன்னு சொல்லி அவங்களும் கொடுக்குறாங்க. எல்லாரும் என்னை இதை கொடுத்து சங்கடப்பட வச்சுட்டீங்கன்னு சொல்கிறாங்க சிவராமன். அதெல்லாம் எதுவும் கிடையாது, கூடிய சீக்கிரம் நானும் உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் உதவுறேன் மாமா, நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் ஒரு கேரேஜ் வச்சு தரேன், நீங்கள் அதை வச்சு நீங்கள் முன்னுக்கு வந்துடலாம், கவலைப்படாதீங்கிறாங்க வெற்றி.
இதா
பாருங்கப்பா, நாங்கள் போனதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் இந்த வேலைக்கு போனீங்க, அப்புறம் நான் திரும்ப இங்கே வரவே மாட்டேன், சொல்கிறதான் மறந்துடாதீங்கன்னு சொல்லிட்டு வெற்றியும் துளசியும் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க.
எப்ப
அஞ்சலி வீட்டில் பார்த்தோன்னா அஞ்சலி மகேஷ் செஞ்ச காரியத்தை நினச்சி பார்க்குறாங்க. மகேஷ் எதுக்காக அந்த ரூமுக்கு போனார், போனதும் அப்போவே பூட்டிட்டாரு.
கேக்
காத கேள்விக்கே மகேஷ் பதில் சொன்னார். அஞ்சலி, நான் போய் ஃபைல் எடுத்துகிட்டு வந்தேன், பழைய ஃபைல் ஒன்று அந்த ரூமில் இருந்துச்சு, இப்போ எனக்கு தேவைப்பட்டதோ அதை எடுத்துகிட்டு இருக்கும்போது ஃபைலை காணுமேன்னு நீ பார்க்குறியா, நான் அதை எடுத்துகிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு, ஃபோன் பேசிட்டு அப்படியே நான் வந்துட்டேன், இப்போ திரும்ப போய் நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் மறுபடியும் திரும்ப அந்த ரூமுக்குள்ளே போய் ஃபைல் எடுத்துகிட்டு வர மாதிரி எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் அந்த ரூமை பூட்டிடுறாங்க. சரி அஞ்சலி, நீ சாப்பிட்டியா அப்படின்னு பேச்சை மாற்றுறாங்க. அப்போ அஞ்சலி எதுவும் பேசாமல் அமைதியாகவே நிற்கிறாங்க. அஞ்சலி, எனக்கு பசிக்குது, வா ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்லாம் அப்படின்னு அஞ்சலியை கூப்பிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி கண்டுக்காமல் போயிட்டு இருக்காங்க மகேஷ்.
அப்போ அஞ்சலி யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த ரூமுக்குள்ளே யாரையும் விட மாட்டேங்கிறாரு, அந்த சாவியும் கொடுக்க மாட்டேங்கிறாரு. அப்படி அந்த ரூமில் என்ன தான் இருக்கும், கேட்டதுக்கு பழைய பொருளெல்லாம் இருக்குதுன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. வேறு ஏதோ விஷயம் இருக்குது, அதை எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது மகேஷ் வர்றாங்க. என்னது ரொம்ப ஆழமாக யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, அநேகமாக அந்த ரூமில் என்ன இருக்குன்னு தான் யோசிப்பாளாக இருக்கும். இவளை எப்படியாவது பேச்சை மாற்றி திசை திருப்பி விடணும்னு நினச்சிக்கிட்டு அஞ்சலி என்ன யோசிச்சுட்டு இருக்க?
என்ன அஞ்சலி, நான் பாட்டுக்கு பேசிகிட்டே இருக்கேன், நீ பேசாமையே இருக்கே. எவ்வளவுதான் நீ என்னை வெறுத்தாலும் நான் உன்னை வெறுக்கவே முடியாது.
அஞ்சலிக்கு பிடிச்ச மாங்காய் மாங்காய் ஊறுகாய் எல்லாம் கொடுக்குறாங்க. அஞ்சலி வெறுத்து ஒதுக்குறாங்க.